பள்ளிக்கரணை ஏரியில ஒரு ஓரத்தில் கொட்டி வச்சிருக்காங்க குப்பைய. ரொம்ப பக்கத்து போகிறோம். சரவணா செல்வரத்னம் பாருங்க. காலையில் அப்படியே டீயை குடிச்சிட்டு கிளம்பியாச்சு. பில்டிங் ஒயிட் பில்டிங் இருக்கு பாருங்க. ஆஹா, திருவள்ளுவர் சிலை இருக்கு. மெரினா பீச்சில் ஒரு புள்ள இல்லை, கடை ஊரா அடைச்சு கிடக்கு. வணக்கம் Nattamai. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீடியோ போட போகிறோம். இப்போ காலையில் 5 மணி, 5 மணிக்கு சென்னை சிட்டியில் நிற்கிறோம். இப்போ இன்றைக்கி வந்து சென்னையில் உள்ள காலை பொழுது வீடியோ தான் பார்க்க போகிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்க, வீடியோக்குள்ளே போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கங்க, கமெண்ட் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லைட் செட்டிங் எப்படி இருக்குன்னு பாருங்க. அக்கா பாருங்க, பெரிய IT company. வாரு எப்படி இருக்குன்னு பாருங்க. மெட்ரோ போட்டுக்கிட்டு இருக்கா, கடுமையாக இருக்குது. காலையில் 5 மணிக்கு பல பல பல்லன்னு இருக்கு. தக்காளி நல்லா கூலிங்காக இருக்குது. இனிமேட்டு காலையில் 5 மணிக்கு ஒரு ஸ்பெஷல் டீ, சூப்பர் டீ. இந்த டீ கடையில் தான் டீ நல்லா இருக்குது. அருமையான போடுறா டீ. ஏன்னா நம்ம ஊரில் மாதிரி தண்ணியாக இல்லாமல் சென்னையில் ஒரு இடத்துல டீ சாப்பிட்டோம்னா விலை கூட இருக்குது. ஒரு 12 ரூபா வாங்குறா டீ. ஒரு டீ வந்து 12 ரூபா. ஆனால் டீ நல்லா திக்காக இருக்குது, சூப்பராக இருக்குது. கடை பேரே வித்தியாசமாக இருக்குது. ஏதோ இங்கிலீஷில் ஓட்டிருக்காங்க, அங்கிட்டு பொட்டி கடைன்னு ஓட்டிருக்காங்க. இப்போ வந்தான், தூங்கி எழுந்திரிச்சு ஒரு வேலையா கிளம்பிட்டான். சென்னை சிட்டி 5 மணிக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு, மஜாவாக இருக்குது. காலையில் 5 மணி அந்த டீ கடையில் தான் போய் டீயை குடித்தோம். டீயை குடிச்சிட்டு இப்போ கிளம்பிட்டான் ஒரு வேலையாக வெளியில். இதான் மெயின் ரோடு. இவர் நம்ம தம்பி மிஸ்டர் கூல். வாங்க அப்படியே கண்டினியூவாக இன்றைக்கி காலையில் விடிய காலை பொழுது சென்னை சிட்டி எப்படி இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். இது போனால் சரியான கம்பெனியாக இருக்குங்க.
இந்த ரைட்டு தானே?
அதான் தெரியுது வரனே.
அப்படி இப்படி காலையில் வண்டி எடுத்து இப்போ தான் மெரினா பீச்சு துறைமுகத்துக்கு பக்கத்தில் வந்து நிற்கிறான். வந்துட்டான், நெருக்கி வந்துட்டான்.
அங்க வரல காஞ்சிரடா நட.
சரியா அப்போ தான் வந்து நிற்கிறான். சிக்னல் போட்டாங்க.
குத்து காருக்காரன் போய் டக்குன்னு பிரேக் அடிச்சிட்டேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியலை, போக மாட்டேங்கிறானே. சிக்னல் வந்துருச்சா? ஆமாம், சிக்னல் போட்டாச்சு, கிளம்பியாச்சு. நாங்களாம் 5 மணிலேருந்து சுற்றுறோம், மணி 8 மணி ஆகி போச்சு. போட்டு போட்டு நேரம் போப்பா. என்ன டிராஃபிக்கு மெட்ராஸ் தானே இது, பெரிய கொடுமையாக இருக்கு. என்னடா எதுல கொண்டு போய் குத்த போற?
ஐயா
என்னடா அது வண்டி ஓட்டுறீங்க? ஏய் சேரிங்களா, காலை விடாத பக்கத்து வந்துருப்பா.
எங்கிட்டு வர போறியா வண்டியை நீ?
அது தெரியல. ஆள் இந்த ஏரியாவில் ரோடு சூப்பராக இருக்குங்க, அருமையாக போட்டிருக்காங்க.
மெரினா
இந்த சைடு தான் பீச்சு, அப்படியே மெரினா பீச்சு சைடில். இப்போ மெரினா பீச்சுக்கு முன்னாடி ஈசிஆர் ரோட்டில் தான் போய்கிட்டு இருக்கான்.
மெரினா பீச்சில் நடந்தா ஸ்டாச்சுல.
இதுதான் மெரினா பீச்சு. மெரினா பீச்சு வழியாக அந்த ஹைவேல போய்கிட்டு இருக்கான். ஆஹா, ரோடுனா இப்படி இருக்கணும். இந்த மாதிரி வந்து ரோடு வந்து எல்லா பக்கமும் போடணும். சிட்டிக்குள்ள மட்டும் போட்டு வைக்கிறது வந்து தவறான வேலை. இப்போ நம்ம ஏரியாவெலாம் இருக்குது, இந்த மாதிரி ரோடு போட்டால் நல்லா ஈஸியாக பயணிக்கலாம். இங்கே சிட்டிக்குள்ள மட்டும் கவர் பண்ணுற மாதிரி நீட்டாக ரோட்டை போட்டு வச்சுட்டா மற்றெல்லாம் என்ன பண்ணுறது? இது என்னது? விவேகானந்தர் இல்லம். ஆஹா, பலா பலான்னு இருக்குது விவேகானந்தர் இல்லம்.
பாருங்க, விவேகானந்தர் நிக்கிறாரு.
இந்தா நிற்கிறாரு பாருங்க. மஜாவாக இருக்காருயா, நல்ல மனுஷன். இது பாரு, மக்கள் கூட்டம் இல்லை, வெயில் பொல பொலன்னு பொழக்குது.
இங்க காட்டு.
இங்கே பாருங்க. இவங்கெல்லாம் பீச்சை பார்க்க வந்துட்டு வெயில் தாங்காமல் மரத்துக்கடியில் போயிட்டாங்க. நல்லா இருக்குது பீச்சில், ஒரு புள்ள இல்லை, ஆ ஊத்துன்னு கிடக்குது.
தமிழ் வாழ்க்கை.
தமிழ் வாழ்க. நல்லா இருக்கு. ஆனால் வெயிலை கண்டு மக்கள் வெளியில் வரல யாரும். சிக்னல் விழுக போகுதுன்னு நினைக்கிறேன். 00 போயிரு போயிரு போயிரு. இப்போ வந்து எம்ஜிஆர் சமாதி, புரட்சி தலைவி அம்மாவின் சமாதி, கலைஞர் சமாதி, அந்த ஆர்ச்சுக்கிட்ட போய்கிட்டு இருக்கான். இங்கே பாருங்க, திருவள்ளுவர் சிலை இருக்கு மெரினா பீச்சில். ஒரு புள்ள இல்லை, கடை ஊரா அடைச்சு கிடக்கு. நம் சென்னை. ஆஹா, அருமையாக போய்க்கிருக்கு. டிராஃபிக் தாங்க, உச்சி வெயில் பொழந்துக்கிட்டு போட்டாலும் டிராஃபிக் மட்டும் பஞ்சமே இல்லை சென்னையில். சும்மா வத வதான்னு வெயில் அடிக்குதே, வீட்டில் படுத்து தூங்குவோமா அப்படிங்கிற ஒரு எண்ணமே இல்லை. கார் எடுத்துகிட்டு பொசுக்கு பொசுக்கு ரோட்டில் வந்து நின்றுக்கிறது. இங்கே பாரு பீச்சா எப்படி இருக்கு. அப்போ 4 பேர் சோடி சோடியாக தான் திருறாங்க, நிறைய பேர் திருறாங்கப்பா. ஒருத்தன் வரான் பாருங்க.
டிராஃபிக்கா எப்படி உருப்படும்? சும்மா சும்மா ஓயாமல் டிராஃபிக்கை போட்டுக்கிட்டே இருந்தா சத்தியமாக வெறுத்து போச்சு. சென்னைக்குள்ள நுழைஞ்சதுலேருந்து ஒரே கடுப்பு. காலையில் 5 மணிக்கு எடுத்த வண்டி மணி. இதான் ஒரு கல்லூரிங்க.
மாநில கல்லூரி
பயலுக்கு லீவ் விட்டாலான்னு தெரியல, ஒருத்தரையும் காண.
தர்பூசணி வாசல் பமத்துலங்க.
தர்பூசணி வாசல். ஆமாப்பா, ஆர்ச்சி வந்துச்சு.
ஆமாடா.
டாக்டர் எம்ஜிஆர் நூற்றாண்டு வளைவு.
வளைவு
அப்படின்னா வளைவுனா வளைஞ்சு பிரேக்கு போடுங்கப்பா, பார்த்து போடுங்க.
வளைவுனா வளைவுதே.
அருமையாக இருக்கு.
வளைவா?
இன்னும் 10 கிலோமீட்டர்.
எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்க?
இல்லை, நெருங்கி வந்தாச்சு.
போட்டு போட்டு high court high court high court high court.
போய்கிட்டே இருக்க. இன்னும் ஒரு 5 kilometre போகணும். High court LED TV ஓடிக்கிட்டு இருக்கு.
நீதிமன்றம், உயர் நீதிமன்றம். இதே இந்த ரோடு ரேஸ் பண்ற ரோடு.
போகிற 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 சத்தம் போடாத. இது என்ன 75ஆம் ஆண்டுன்னு சொல்லி என்னமோ வச்சுருக்காங்க.
ரெண்டு வழியும் போலானே. இது போனா எழும்பூர்.
இந்த பாலம் தாங்க இப்போ ஸ்டாலின் இறங்கி ஒரு நடந்து வந்து இந்த செஸ்ஸு விளையாட்டு நம்ம சென்னையில் நடத்துனாங்க தெரியுமா? அப்போ வந்து இந்த பாலத்தை பூராமே செஸ்ஸு மாதிரி அப்படியே பெயிண்டிங் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் கலர் மாற்றிட்டாங்க. அந்த பாலம் தான் இது. எப்படி இருக்குன்னு பாருங்க, கலர்ஃபுல்லாக இருக்குது, பல பலன் இருக்குது.
நான் சொல்ல
ரேஸ் ரேஸ் இதுல தானே ஓட்டுனாங்க.
இதில் தான் ரேஸ்லாம் ஓட்டலாம். ஏன்டா சும்மா இருடா
ஒரு நாளைக்கு எத்தனை, ஒரு மாசம் எத்தனை?
எல்லாத்தையும். இது தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை ஆர்ச்.
இணை வளைவு.
தேசிய கொடியை பாருங்க. அப்படியே வந்துட்டோம்.
நம்ம கொடி எப்படி பறக்குது,
நாங்கள் வந்து இந்த பீச்சை தாண்டி அப்படியே யூட்டர்னை போட்டு அங்கிட்டு போனோம்.
நம்ம கொடி பறக்குது.
இது வந்து இந்த பூங்கா பாருங்க, சூப்பராக இருக்குங்க.
அதுல
இந்த வெயிலுக்குள்ளே படுத்து கிடக்க நல்லா இருக்கும் குளு குளுன்னு. ஆனால் நாங்கள் இந்த பக்கத்து போகிறோம், சட்டசபை வழியாக போகிறோம். இதுதான் சட்டசபைக்கு போகிற வழி. ஆனால் நாங்கள் நேராக போய்கிட்டே இருக்கோம். நல்லா இருக்குது. சிட்டியில் வந்து சென்னையில் வந்து ஒரு சில இடம் இந்த பீச் ஏரியா பூராமே ரொம்ப சூப்பராக ரோடு போட்டு நீட்டாக க்ளீனாக இருக்குது. மற்ற ஒரு சில ஏரியாவில் சாக்கடை போக்குன்னு வெளியில் வந்து கிடக்குது. அதெல்லாம் நம்ம என்னத்தை சொல்கிறது, சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனால் சொல்ல வைக்கிறாங்க. ஏன்னா இப்போ நம்ம அந்த ஏரியாவெல்லாம் கிராஸ் பண்ணி தான் வந்தோம். இப்போ மணி கரெக்டாக 8 மணி ஆகுது. 5 மணிக்கு எடுத்த வண்டி இங்கே வந்து சேர்றதுக்கு 8 மணி ஆயிருக்குன்னா பார்த்துக்கோங்க, அவ்வளோ டிராஃபிக்கு. இந்த அடுத்த டிராஃபிக்கு. இந்த ஊரை விட்டு எப்படா ஊருக்கு போவோம்னு இருக்குது, அந்த அளவுக்கு டிராஃபிக்கு. வாழ்க்கையே வெளுத்து போச்சு. இந்த ஒருத்தர் போகிறாருங்க, கலெக்டர் ஆஃபீஸுக்கு வேலைக்கு போகிறாரு. அதான் ஆட்டோ அடிச்சுக்கிட்டே போகிறாரு. அட பாவிகளா.
ரைட்டு
அந்த ஏதோ ரோடு எய்தாப்புல எத்தனை பேர் நிற்கிறான்னு பாருங்க. போட்டிக்கு, ஆமாம், போட்டிக்கு போகிற மாதிரி நிற்கிறாங்க.
பங்காளி.
போட்டி பறக்குதா ரெண்டு பக்கெட்டா?
ஸ்டாலின் தவறாரு.
இது ஒரு ஜங்ஷனு, ட்ரெயின் போகுது, லோக்கல் ட்ரெயின் போய்கிட்டு இருக்கு.
அப்படி இப்படி சுற்றி கடைசியில் சென்ட்ரலுக்கு வந்துட்டான். சென்ட்ரல் கையப்படு கையப்படு.
என்னடா
அர்ஜுனன் வந்ததன்றா வார பிரகாரனே அர்ஜுனன் இருக்குல்ல, அந்த முண்டையில கூட பேச மாட்டேன்.
ஆ கூடவே போறவரா? கூப்பிடு. ஆமா, அவர பாத்தியா என்னால வந்துட்டாரு.
டிராஃபிக்கில்
சரி என்ன எங்க ஊர்ல உங்களை மாதிரி ஒரு அண்ணன் இருந்தா அதான் வேற ஒண்ணும் இல்ல.
என்ன சொல்ற?
ஏய் அவர்ல வரடா.
அவர் இல்ல இல்ல, அவர் இன்னும் சிறப்பா இருப்பாரு. ஆமா, இன்னும்
அங்கே இங்கே சுற்றி கடைசியில் சென்ட்ரலை தாண்டி போய்க்கிருக்கோம். அதான் ரிப்பன் பில்டிங், ஒயிட் பில்டிங் இருக்கு பாருங்க. ஆஹா, என்ன டிராஃபிக்கு, சரியான டிராஃபிக் இங்கே, டென்ஷன் ஆகுது. அதான் வந்துட்டான், நெருங்கி வந்தாச்சு.
நீ கண்டென்ட்டை மாத்தனே, டிராபிக் டிராபிக் இருக்குது.
பில்டிங்கில் சூப்பராக இருக்குது. ரிப்பன் பில்டிங் நல்லா இருக்கு பாருங்க. வெள்ளை வெள்ளைன்னு வெள்ளை மாளிகை மாதிரி இருக்கு.
பெருநகரம் சென்னை மாநகராட்சி.
கோயம்பேடு 9 கிலோமீட்ரு, பெரிய மேடு 1 கிலோமீட்ரு. கடைசியில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே வந்து நிற்கிறோம். எவ்வளோ பெரிய பில்டிங் பாருங்க. சென்னை ரொம்ப டெவலப் ஆயிடுச்சுங்க. சரியான அப்பார்ட்மெண்ட்டு சூப்பராக இருக்குது பாருங்க. கட்டடம் ஏறிக்கிட்டே இருக்குது. செம்ம டெவலப்மெண்ட்டு. சென்னை குட்டி சிங்கப்பூரா மாறிடுச்சு. ரொம்ப பக்கத்து போகிறோம். சரவணா செல்வரத்னம் பாருங்க, சூப்பராக இருக்கு. ஆஹா, ஜமீன் பல்லாவரம் துரைப்பாக்கம்
என்ன இந்த ஆட்டம் ஆடி இருக்கே, மெதுவா ஓட்டுனே.
மாமல்லபுரம் 49 கிலோமீட்ரு.
ஆமா, 9 கிலோமீட்டருக்கு கொடூரமா போச்சு. இந்த டிராபிக் போட்டா
போட்டு போட்டு சரியான டெவலப்மெண்ட்டு சென்னை.
இங்க பாருங்க, ஜமீன் பாலம் இருக்கு, ஜமீன் கோட்டை வாராப்பு
இந்த பில்டிங்கெல்லாம் பாருங்க, பில்டிங்கெல்லாம் பாருங்க, பக்காவாக இருக்குது, பெருசு பெருசாக இருக்குது. டிராஃபிக் அந்த போது
பாட்டு.
குளம், அதாவது பெரிய பெரிய கொக்குகள் எல்லாமே வாழ்க்கக்கூடிய ஒரு இடம். சரியான ஏரி. சென்னை சிட்டிக்குள்ளே இப்படி ஒரு ஏரியை நம்ம பார்க்கவே முடியாது. அப்படியாப்பட்ட ஏரியா அருமையாக இருக்குது. நீங்கள் பாருங்க எவ்வளோ கொக்கு ஒன்று வருது பாருங்க பறந்து. சரியான கொக்குங்க, கொக்கு எல்லாமே இருக்குது.
ஆனா தண்ணி தான் இல்லை. தண்ணி
சாரி ஃப்ரெண்ட்ஸ், இடையில ஒரு கிறுக்கி கத்துறியா வம்புழுக்கிறியா அப்படியே வந்துக்கிட்டு இருக்க. தண்ணி உள்ள வந்து இந்த சோளம் மாதிரி ஏதோ ஒரு செடி வளர்ந்து நிற்கிது. சூப்பர் ஏரி. இதுக்கு அப்புறம் தான் இருக்கு உங்களுக்கு ட்விஸ்டே. இவ்வளோ பெரிய ஏரி எப்படி இருக்குங்கிற மட்டும் பாருங்க.
சிப்ஸு
இதை பார்த்தீங்கன்னா பள்ளிக்கரணை ஏரியில ஒரு ஓரத்தில் கொட்டி வச்சிருக்காங்க குப்பைய. சரியான குப்பை. பஸ்ஸு கிராஸ் பண்ணி வேற போய்கிட்டே இருக்கு.
நம்மளும் வரோம் பஸ்ஸும் போகுது.
அங்கே பாரு குப்பை மேடை, பூரா குப்பை மேடுங்க, மலை மாதிரி இருக்கு. இவ்வளோ குப்பை எங்கே சென்னையில் இருக்க குப்பை பூரா இங்கே தான் இருக்கு. ரெண்டாவது எந்திரன் படம் எடுத்து இந்த எந்திரன் கை காலெல்லாம் கழட்டி போடுவாங்கல்ல, அந்த ஷூட்டிங் இங்கே தான் எடுத்தது. இங்கே குப்பை சுத்தரிக்கும் நிலையம் இந்த இருக்கு பாருங்க. சரியான குப்பை மேடு எப்படி இருக்குன்னு பாருங்க, மலை மாதிரி இருக்கு. ஒரு அரசியல்வாதி கூட இப்போ இடையில ரீசெண்டாக பேசியிருப்பார், பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் ஏரியா அதை வந்து குப்பை மேடை ஆக்கிட்டாங்கன்ட்டு. அவ்வளோதான், நம்ம அப்படியே சென்னையை ரவுண்ட் அடிச்சுட்டு ரூமுக்கு வரப்போகிறோம். பார்ப்போம், இன்னொரு வீடியோவில் பார்ப்போம், சந்திப்போம்.